தொடர்ந்து வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அது வந்து புரியும், ஏன் எதுக்காகன்னு சொல்லிட்டு. அதுபோக வந்து ஆடி மாதத்தில் புது வீடு மாற்றுறது, புதுசாக வந்து தொழில் தொடங்குறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்ன, ஏன் அப்படி சொல்கிறாங்க? சிம்பிளாக வந்து ஆகாதுன்னு பெரியவங்க சொல்லிடுறாங்களே, ஆகாதுன்னு என்ன அர்த்தம், எதுக்கு ஆகாது, ஏன் ஆகாது, இது செஞ்சால் என்ன ஆகும், இது செஞ்சு தான் பார்ப்போமே, இந்த கலியுக காலத்தில் போய் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா? அதுக்கெல்லாம் காரணம் இருக்குது. அதே மாதிரி ஆடி மாதத்தில் வந்து அதிகமாக திருமணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி திருமணம் பண்ணாலும் அவங்கள சேர விடாமல் தள்ளி வைப்பாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஆடி மாதத்தில் கரு உருவாகிறது தப்பா? ஆடி மாதத்தில் உங்களுக்கு கரு உருவாகி குழந்தை பிறக்கக்கூடிய மாதம்னு வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை மாதத்தில் வந்து நிற்கும். அந்த சித்திரை மாதங்கிறது ஆடி மாதத்தில் கனெக்ட் பண்ணிங்கன்னா 10வது மாதமாக வரும். ஆடி மாதத்துலேருந்து 10வது மாதம் தான் சித்திரை மாதம். அது மேசராசிக்கு வந்து வரும். அப்படி குழந்தை வந்து ஆடி மாதத்தில் உருவாகி சித்திரை மாதத்தில் பிறந்தது அப்படின்னா அந்த குழந்தைக்கு தந்தையுடைய உபயோகம் அப்படிங்கிறது இல்லாமல் போகும். தந்தையோட உபயோகங்கிறது பெருசாக வந்து கிடைக்காது. சில பேருக்கு தந்தையே இல்லாமல் போயிடுவாங்க. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தந்தையினால் எந்த விதமான நன்மையும் நடக்காது. சிலருக்கு தந்தை வந்து எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு அன்பு வச்சிருந்து ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்டா கூட அதை செய்ய முடியாமல் அந்த குழந்தைகளுக்கு போய் சேராமல் தடுக்கப்படும். இது எல்லாமே ஆடி மாதத்தில் கரு உருவாகக்கூடிய குழந்தைக்கு கிடைக்கக்கூடிய விஷயம். மேசராசியில் வந்து சூரியன் உச்சமாக இருப்பார். இத்தனைக்கும் தந்தை ஸ்தானம் மேசராசியில் சூரியன் வந்து உச்சமாக இருப்பார். அப்படி உச்சமாக இருக்கும்போது அவர் பலத்தான கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தா அந்த உச்சமான இடத்துல பிறக்கக்கூடிய குழந்தையுடைய ஏழாம் பார்வைங்கிறது துலாத்து மேலே போய் விழுகும். அப்படி விழுகும்போது அது சூரியனுக்கு நீசத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்படி இருக்கிறப்ப தன்னுடைய சுகமான விஷயத்திற்கு தந்தை வந்து முழுமையாக உதவி செய்வதற்கு உபயோகம் இல்லாமல் போகும். இதுதான் முக்கியமான காரணம். அதனால தான் ஆடி மாதத்தில் திருமணம் செய்ய வேண்டாம். ஆடி மாதத்தில் இரண்டு கணவன் மனைவி இருந்தாங்கன்னா அவங்க வந்து ஒன்று சேர வேண்டாம், தள்ளி இருங்க, அந்த ஒரு மாதம் தள்ளி இருங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னா, அந்த நேரத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைக்கு அவருடைய தந்தையினால எந்த விதமான பிரயோஜனம் இல்லை. சரி, குழந்தை பிறப்பது எப்படி ஒரு பிறப்போ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வயதுக்கு வருவதுங்கிறது ஒரு பிறப்பு, அதாவது ருதுவாகிறதுங்கிறது. அப்படி பெண் வந்து வயதுக்கு வர்றாங்க இல்லையா, அந்த வயதுக்கு ருதுவாகி வயதுக்கு வரக்கூடிய அந்த காலம்னு உங்களுக்கு சித்திரை மாதத்துல வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போது அந்த சித்திரை மாதத்தில் வயதுக்கு வந்த பெண்ணுக்கும் தந்தையினால பெரிய பிரயோஜனம்ங்கிறது இருக்காது. தந்தை வந்து எல்லா அவர் குடும்பத்தில் பிறந்த நிறைய குழந்தை இருக்காங்கன்னா அவங்க எல்லா பேர்த்துக்கும் தந்தை வந்து நிறைய விஷயங்கள் செய்வார். ஆனால் இந்த சித்திரை மாதத்தில் வயதுக்கு வந்த அந்த பெண்ணுக்கு மட்டும் என்ன பண்ண மாட்டார்னா பெரிய உதவியும் செஞ்சிருக்க மாட்டார்.
அப்படி ஏதாவது எங்கேயாவது பெண்கள் இருந்தீங்கன்னா உங்கள் சகோதரிகள் இருந்து உங்கள் தந்தை யாருக்கு அதிகமாக செஞ்சிருக்கான்னு பார்த்தா நிச்சயமாக சித்திரை மாதம் வயதுக்கு வந்த பெண்ணாகிய அந்த பெண்ணுக்கு மட்டும் பெரிய லெவலில் செஞ்சிருக்க மாட்டார். ஆனால் அந்த பெண் வந்து பயங்கரமாக அன்பு வச்சிருப்பாங்க. யார் மேலே? அப்பா மேலே அதிகமான அன்பு வச்சிருப்பாங்க. ஆனால் அந்த தந்தை என்ன பண்ண மாட்டாருன்னா அவங்க மேலே வச்சிருக்கக்கூடிய அன்புக்கு தகுந்த மாதிரி ஒரு துளி கூட உதவியை செய்ய மாட்டார். அப்படி செய்யாமல் அவங்க என்ன பண்ணுவாங்க? கஷ்டப்படுவாங்க. அப்போ தந்தையால் வந்து என்ன இல்லை, ஒரு பிரயோஜனம் பெரிதாக இருக்கக்கூடிய காலமாக சித்திரை மாதத்துக்கு பிறந்தவங்களுக்கு இருக்காது. அப்போ சித்திரை மாதத்தில் நான் பிறந்திருக்கிறேன், ஆனால் என் தந்தையால் இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் எங்காவது என்ன இருக்கும்? நல்ல பலன்கள் இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பிறந்த மாதமே சித்திரை மாதம் என்பது தவறானதாக இருக்கும். அப்படி இருந்தால் மட்டும் வேணால் அது தீர்வு வந்து உண்டு. ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று தவறானதாக இருக்குது, இல்லைன்னா ஜாதகத்திலேயே சிறப்பான அம்சம் வந்து இருக்குது. சரி, அப்போ ஆடி மாதத்தில் ஏன்டா புதுசாக தொழில் பண்ணக்கூடாது, எதுக்காக புதுசாக வீடு மாற்றக்கூடாது? அதுக்கும் இதே கான்செப்ட் தான். நீங்கள் ஆடி மாதத்தில் ஒரு காரியத்தை நீங்கள் செய்யும்போது அது 10வது இடமாக தொழில் ஸ்தானத்துக்கு 10ஆம் இடம், போஜனத்துக்கு, உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், இது எல்லாத்துக்குமே 10ஆம் இடம் அப்படிங்கிறது. ஆடியிலேருந்து பார்த்தோம்னா 10ங்கிறது சித்திரை, அது மேசராசியாக வரும். அப்போ அந்த சித்திரையாக வரும்போது அந்த 10ஆம் இடத்துக்கு உடைய இடம் அப்படிங்கிற காலச்சக்கரத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் சரியான அமைப்பில் இல்லைன்னா அப்போ தொழில் தொடங்கினா மாட்டிக்குவீங்க. அப்போ ஒரு வீடு மாற்றினா மாட்டிக்குவீங்க. ஏதாவது சிக்கல்கள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக வந்து உண்டு. அரசு சம்பந்தமாகவோ அதிகாரிகள் சம்பந்தமாகவோ உங்களுக்கு தேவையான உதவிங்கிறது முழுமையாக கிடைக்காமல் போவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இப்படி நடக்கிறதுனால தான் ஆடி மாதத்தில் எந்த விதமான புது வேலையும் செய்ய வேண்டாம், எந்த புது விஷயம் செய்யாமல் காத்திருந்து பொறுமையாக ஆவணியில் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னென்னா இதுதான். இப்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆடி மாதம்னா எல்லாரும் ஆகாத ஆகாதுன்னு சொல்லுவாங்களே, அது ஏன் உங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கும்ல? அந்த ஏன் நிவர்த்தியாக இருக்கும்னா, எதுக்குன்னா நம்ம சரிப்பட்டு வர மாட்டோம். மாதம் கேட்டுச்சுன்னா அந்த மாதத்தில் இருக்கக்கூடியவங்க கேட்டிங்க அப்படின்னா அதான் இதுக்கு தான், இதுதான் காரணம். அப்போ ஆடி மாதத்தில் இணைந்தால் அப்போது கரு உருவாச்சுன்னா அந்த கரு உங்களுக்கு வந்து மேசத்தில் சித்திரையில் பிறக்கும். அப்படி பிறந்தால் அந்த பிறந்த குழந்தைக்கு தந்தை உபயோகமாக இருக்க மாட்டார். அந்த பிறந்த குழந்தையின் அமைப்பை பொறுத்து தந்தையே இல்லாமல் போவதற்கு வாய்ப்பு உண்டு. அல்லது தந்தை அவன் ஜாதகத்தை பொறுத்து தந்தைக்கு இணைஞ்சு வாய்ப்பு இருக்குது. இல்லை தந்தை வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு வெளிநாடு போய் வேலை செய்கிறது, குழந்தை கூட இல்லை சிந்து கவனிக்க முடியாத தன்மை, இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நிறையா ஃப்ரெண்ட்ஸோட வாழ்க்கையிலேயே ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாலும், சொந்த பந்தத்தில் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாலும், என் தந்தைக்கே ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாலும் கூட இது உண்மையாக இருக்குது. சித்திரை மாதம் என் தந்தை பிறந்தார். என்னுடைய தாத்தாவின் மூலமாக என் தந்தைக்கு பெரிய அளவில் உதவிங்கிறது இல்லை. என் தாத்தாவையும் என் தந்தை வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக பார்த்துக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் தாத்தா வந்து என் தந்தை மேலே பாசம் வச்சுருப்பார். பாசம் வச்சிருந்தாலும் அன்பு வச்சிருந்தாலும் எதுவும் பண்ண முடியாது, பெருசாக செய்ய முடியாது. மீதி 2 மகன்களுக்கு செஞ்ச அளவு கூட என் தந்தைக்கு என் தாத்தாவினால் செய்ய முடியல. அதே மாதிரி எங்கள் அம்மாவோட தாத்தா, அதாவது எங்கள் அம்மாவோட அப்பா, என் தாத்தா, அவரும் எங்கள் அம்மாவுக்கு பெரிய லெவலில் செய்ய முடியல. எங்கள் அம்மா வந்து சித்திரையில் உருவானவர்கள், சரிங்களா? அப்போது சித்திரையில் பிறந்த பெண்ணுக்கு, சித்திரையில் உருவான பெண்ணுக்கு, சித்திரையில் ஜனனித்த ஆண் மகனுக்கு அல்லது பெண் குழந்தைக்கு தந்தையால் பெரிய உதவிங்கிறது இருக்காது. அவர்களால் உதவியை விட உபத்திரவம் என்பது அதிகமாக இருக்க தொடங்கும். அந்த உபத்திரவத்தை வச்சுட்டு தான் மனிதன் வாழ்ந்து கொண்டிருப்பான். தந்தை அன்பே வைத்திருந்தாலும் முடியுது கஷ்டம். என் ஃப்ரெண்டோட மகளுக்கும் அதே மாதிரி தான். சித்திரை மாதத்தில் மக பிறந்திருக்கிறா. தந்தை வந்து பார்த்தீங்கன்னா மகளுக்கு ஏதாவது செய்யணும்னா பயங்கர போராடி போராடி செய்கிறார். ரொம்ப அன்பு வச்சிருக்காரு, கஷ்டப்பட்டு போராட்டம் செய்கிறார். என் ஃப்ரெண்டோட அண்ணனுக்கு தந்தையினால அந்த அவர் ஃப்ரெண்டோட அண்ணனுக்கு எந்த உபயோகமும் இல்லை, நல்லா படிக்க வைக்க முடியல, பண்ணல. அவர் கட்டுற வேலைக்கெல்லாம் போய் கூட தந்தையை காப்பாற்றணும்னு பயங்கரமாக போராடி எல்லாம் செஞ்சால் கூட தந்தைக்கு தேவையான முழுசாக செய்ய முடியல. தந்தை கடைசி வரைக்குமே அவருக்கு எந்த இதுவும் செய்யாமல் தான் போய் காலத்தை கடைசி முடித்தார். இதுதான் விஷயம். அதனால் புரிஞ்சுக்கங்க. ஆடி மாதத்தில் நீங்கள் இணைந்து உங்களுக்கு குழந்தை ஜனனித்தால், ஆடி மாதத்தில் திருமணம் நடந்து அப்போது இணைந்து குழந்தை ஜனனித்தால் அது சித்திரை மாதத்தில் பிறப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 மாதத்துலேயே குழந்தை பிறந்துடும். அப்படி ஏதாவது வேற எங்கேயாவது இருந்து வந்துச்சு அப்படின்னா சித்திரை மாதம் என்ன ஆயிரும், பிறக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன ஆயிரும், அந்த மாதிரி பிரச்சனை வந்து வரும். அப்போ சித்திரை மாதத்தில் பிறந்தாலே தந்தையால் பெரிய உபயோகம் இல்லை அப்படிங்கிற போது அது 10 மாதம் முழுமையாக நடக்க வேண்டிய காலங்கிறது சித்திரை ஆடி மாதம் தான். அப்போ ஆடி மாதத்தில் ஆரம்பித்து சித்திரையில் முடிகிறது. அது சித்திரையில் மட்டுமே ஜனிப்பது, ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. இந்த சித்திரையில் மட்டுமே ஜனித்தே ஆகணும் அப்படிங்கிறதுனா 8 மாதத்தில் அந்த மாதிரி உருவாகிறது விதி. ஆனால் ஆடியில் வந்து 10 மாதம் கணக்கு வந்ததுன்னா கம்பல்சரி சித்திரையில் தான் வரும். அப்போ ஆடி மாதத்தில் நீங்கள் ஒரு வேலையை செஞ்சீங்க அப்படின்னா அது சித்திரையில் வரும்போது அந்த சித்திரைக்கான காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுடைய பிறப்பில் நல்ல முறையாக இருந்தால் அது உங்களுக்கு பாதுகாப்பு. அப்படி இல்லை அப்படின்னா அதனால தான் இப்போ ஆடி மாதம் எதுக்காக சாமி முறை மாதமாக மாற்றணும். அந்த மேச ராசியில் சூரியன் உச்சமாக இருக்கிறதுனால சித்திரை மாதங்கிறது ஆன்ம பலத்தை அதிகப்படுத்தக்கூடியது. நம்முடைய ஆத்ம பலம் இருக்கு இல்லையா, அதை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை வாய்ந்தது. அதனால தான் ஆடி மாதத்தில் அதிகமாக சாமி கும்பிடுவாங்க. நம்ம எலும்பை வலுப்படுத்தக்கூடிய தன்மை, நம்ம உடம்புல விட்டமின் டி சத்தை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை, நம்முடைய நோய் சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை, நம் நுரையீரலை பாதுகாக்கக்கூடிய தன்மை, இது எல்லாமே சித்திரை மாதத்தில் கிடைக்கும். அதனால தான் நுரையீரல் கழிவுகள்லாம் சித்திரையில் வெளியே வரும். அதாவது சளி பிடிச்சி மூக்கால ஒழுகும். அப்படி அதிகமாக சித்திரை மாதத்தில் நிறைய சளியை பிடிச்சி வெளியே வரும் அந்த ஹீட்டான நேரத்தில். அப்போது எந்த அளவுக்கு நீங்கள் வந்து நுரையீரலை பாதுகாக்கிறது இதுக்கெல்லாம் வந்து பண்ணணும்னா அட்டகாசமாக நீங்கள் என்ன பண்ணணும், ஆடி மாதத்தில் சாமி கும்பிட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது 10வது மாதத்தில் உங்களுக்கு உயர்வான விஷயத்தை கொடுத்து உங்களை மேன்மைப்படுத்தக்கூடிய வேலையை செய்யும். அதனால தான் ஆடி மாதத்தில் கூழ் ஊற்றி உங்கள் உடம்புக்கு தேவையான சத்தெல்லாம் உள்ளே வச்சு அது ஒரு விதை மாதிரி உள்ளே போட்டு 10 மாதம் அது உங்களோடு பயணித்து 10வது மாதமாகி சித்திரை மாதத்தில் மேச மாதத்தில் மேச ராசியில் சூரியன் உச்சம் பெற்று செவ்வாயோட ஆதிக்கத்தோட சூரிய பகவான் ஜெகஜோதியா அண்டத்தில் விழும்போது இந்த பிண்டத்திலையும் மாற்றம் ஏற்படுவதற்காக தான் ஆடி மாதம் சாமி கும்பிடுற மாதமாக உருவாக்கப்பட்டது. அதுவும் சக்திக்கு சாமி கும்பிடுற மாதம் உருவாக்கப்பட்டதுனால சக்தி என்றாலே இந்த உடம்பு தான். இந்த உடம்புக்கு பலம் சேர்ப்பதற்காக தான் அன்னைக்கு சாமி கும்பிடுற காலத்தை உருவாக்குனாங்க. அப்பேற்பட்ட காலத்துக்கு கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆடி மாதத்தை முடிஞ்ச அளவுக்கு சரம் ஓட்டுவதற்கு, மூக்கில் சரம் ஓட்டுவதற்கு, தியானத்தன்மைக்கு, ஞானத்தை பெறுவதற்கு, பிறவியில்லா பெருவாழ் பெறுவதற்கு, இறைவனை தரிசனம் பண்ணுவதற்கு உகந்த மாதமாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மை. அதாவது உயர் இன்பம், சிற்றின்பத்தை விட பேரின்பம், பேரின்பமாகி இறைத்தன்மைக்கு நீங்கள் தேவையானதை பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு ஜாஸ்தி. இந்த தேகத்திற்கு அப்படின்னு சொல்லிட்டு தேவைப்படக்கூடிய சிற்றின்பத்திற்கு பயன்படுத்தினா அதில் கண்டிப்பாக சிக்கல் உண்டு. அப்போ ஆடி மாதத்தில் இந்த சிற்றின்பத்தை அனுபவித்தால் அது பிறக்கின்ற குழந்தைக்கும் அந்த குழந்தை பெற்றக்கூடிய தந்தை தாய் தந்தைக்கும் சரிங்களா உபயோகமானதாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் ஆடி மாதத்தை இறைவனை வணங்கக்கூடிய மாதமாக பயன்படுத்தி கொண்டால் தனக்கும் தன் வம்சத்திற்கும் இறைவனுடைய அனுகிரகம் கிடைத்து மிக பிரம்மாண்டமான வாழ்வு வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. யாருக்கு வேணுமோ பயன்படுத்திக்கங்க. இந்த ஆடி மாதம் முடிஞ்சிருச்சு, அடுத்த ஆடி மாதத்தில் இதை பயன்படுத்துறதுக்கான வேலையை செய்யுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். தந்தையே நம, குருவே நம. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க, அதுக்கப்புறம் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.